Kids Tamil, மழலை மொழியில் மலரும் தமிழ்.
சூரியனின் பொன்னிறக் கதிர்கள் அடர்ந்த இலைகளின் இடுக்கில் புகுந்து தரையில் கோலமிடும் ஒரு அழகான காலை பொழுது அது. அந்த காட்டின் பெயர் மரகதவனம். பெயருக்கேற்றாற்போல காடு முழுவதும் பசுமை போர்த்தியிருந்தது. வண்ணமயமான மலர்களில் தேன் குடிக்க வண்டுகள் ரீங்காரமிட்டுக் கொண்டிருந்தன. அந்த காட்டின் அரசனாக ஒரு கம்பீரமான சிங்கம் இருந்தது. அதன் பிடரி மயிர் சூரிய ஒளியில் தங்கம் போல ஜொலித்தது. அந்தச் சிங்கம் தன் வலிமையால் காட்டை பாதுகாத்து வந்தது. காட்டின் ஒரு பகுதியில் பட்டுப்போன்ற சிறகுகளைக் கொண்ட ஒரு சிறிய நீல நிறப் பறவை வசித்து வந்தது. அந்த பறவை மிகவும் மென்மையான குரலில் பாடும் திறன் கொண்டது. ஒரு நாள் காட்டின் அரசனான சிங்கம் இரை தேடிச் சென்றபோது எதிர்பாராத விதமாக அதன் காலில் ஒரு பெரிய முள் குத்திவிட்டது. வலியால் துடித்த சிங்கத்திற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அதன் பெரிய நகங்களால் அந்தச் சிறிய முள்ளை பிடிக்க முடியவில்லை. வலியின் வேதனையில் சிங்கம் பலமாக கர்ஜித்தது. அந்தச் சத்தம் காடு முழுவதும் எதிரொலித்தது. சிங்கத்தின் சத்தத்தைக் கேட்டு பெரிய விலங்குகள் எல்லாம் பயந்து ஓடி மறைந்தன. ஆனால் அந்த சிறிய நீலப் பறவை மட்டும் பயப்படாமல் சிங்கத்தின் அருகில் பறந்து வந்தது. சிங்கத்தின் காலில் ரத்தம் கசிவதையும் அதன் முகத்திலிருந்த வேதனையையும் அந்த பறவை கவனித்தது. தான் ஒரு சிறிய பறவை என்றாலும் தன்னால் முடிந்த உதவியைச் செய்ய வேண்டும் என்று அது முடிவு செய்தது. சிங்கம் வேதனையில் கண்மூடி இருந்தபோது தன் சிறிய ஆனால் உறுதியான அலகால் சிங்கத்தின் காலிலிருந்த அந்த முள்ளை மிகவும் லாவகமாகப் பிடித்து ஒரே இழுப்பில் வெளியே எடுத்தது. ஒரு நிமிடம் சிங்கம் திடுக்கிட்டு கண்ணைத் திறந்தது. முள்ளை எடுத்ததோடு நில்லாமல் அந்த பறவை அருகிலிருந்த ஒரு மூலிகைச் செடியின் இலையைக் கொண்டு வந்து சிங்கத்தின் புண்ணின் மேல் வைத்தது. சிங்கத்தின் வேதனை நீங்கி மெல்ல நிம்மதியடைந்தது. தன் காலிலிருந்த வலி சட்டெனக் குறைந்ததை அது உணர்ந்தது. தன்னால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை இந்த பயமில்லாத சிறிய பறவை செய்ததைக் கண்டு சிங்கம் வியந்து போனது. காட்டின் அரசனாக இருந்தாலும் ஒரு சிறிய பறவையின் உதவி தனக்கு தேவைப்பட்டது என்பதை சிங்கம் புரிந்து கொண்டது. உருவத்தில் பெரியவர்கள் மட்டுமே வலிமையானவர்கள் அல்ல. இக்கட்டான நேரத்தில் துணிச்சலுடன் உதவி செய்பவர்களே உண்மையான வீரம் மிக்கவர்கள் என்பதை அந்தச் சிறிய பறவை நிரூபித்தது. அன்று முதல் காட்டின் அரசன் அந்தச் சிறிய பறவையை தன் உற்ற நண்பனாக ஏற்றுக்கொண்டது. காட்டின் அத்தனை விலங்குகளும் வியக்கும் வண்ணம் அந்தச் சிங்கம் அந்த பறவையை பாதுகாத்து வந்தது. அன்பும் உதவியும் இருந்தால் உருவம் ஒரு தடையல்ல என்பதை மரகதவனம் அன்று கற்றுக்கொண்டது. நீதி.
உதவி செய்ய உருவம் முக்கியமல்ல, நல்ல உள்ளமே முக்கியம். சிறியவர்கள் செய்யும் உதவியும் சில நேரங்களில் பெரிய நன்மைகளைத் தரும்.
இன்னும் புதிய புதிய வீடியோக்களை காண kids thamizh channel-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.